அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல இப்ப நம்ம பார்த்திருக்கிற இந்த ஐந்து வார்த்தைகளுக்கான கருத்துக்களை பார்க்கலாம். முதல்ல ஏப்ரல் பதிமூன்று, அதாவது ஏப்ரல் பதிமூணு ஆபரேஷன் மேகதூதம் நினைவாக ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் பதிமூணாம் நாள் நம்ம இந்திய ராணுவமானது சியாச்சின் நாளாக நினைவு கூர்ந்து வருகிறது. அடுத்தது எல்பிஏ, லாங் பீரியட் ஆவரேஜ், அதாவது இந்திய வானிலை ஆய்வுத்துறையால பருவமழையை முன்னறிவிக்க பயன்படுத்தப்படும் ஒரு குறிப்பு சொல்ல சொல்லலாம் எல்பிஏ, அதாவது long period average. Kasturibai Gandhi, அதாவது கஸ்தூரிபாய் காந்தி அவங்களுடைய பிறந்த நாளான ஏப்ரல் பதினோராம் தேதியை இந்தியாவில் தேசிய பாதுகாப்பான தாய்மை நாளாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாடு மலேரியா தடுப்பு நடவடிக்கைகளை மிக சிறப்பான முறையில் மேற்கொண்டதற்காக தமிழ்நாட்டிற்கு தேசிய விருது வழங்கப்பட்டது. அடுத்தது மிக்சிடிமா, பெரியவர்கள பெரியவர்களுக்கு தைராய்டு ஹார்மோன் குறைவாக சுரந்தா மிக்சிடிமா நோய் வந்து ஏற்படும். இதனால குறைவான மூளை செயல்பாடு, முகம் வந்து உப்பி அதாவது வீங்கிய தோற்றம் இருக்கும், உடல் எடை வந்து அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து மிக்சிடிமா நோயில தோன்றக்கூடிய ஒரு செயல். அடுத்த வீடியோவில் வேறு சில ஐந்து வார்த்தைகளும் அதற்கான முக்கிய கருத்துக்களுடன் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.